நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட் இரண்டாவது கேட்டுக்கு எதிரிலங்க அற்புதமான வீட்டு மனைங்க. சுமார் ஒரு பன்னெண்டு ஏக்கரில் ஒரு இருபத்தி ரெண்டு பிளாட் மட்டும் பண்ணியிருக்காங்க. சேலத்திலேயே ரொம்ப ஒரு ஹைஜெனிக்கான ஏரியாவாக மாறப்போகிற ஒரு இடம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு லேஅவுட் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். RK NAGAR அப்படின்னு சொல்லிட்டு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு லேஅவுட் ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த பன்னெண்டு ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஏறதால நமக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வீட்டு மனையை மட்டும் பிரிச்சிருக்காங்க. ஒரு ஹைஜெனிக்னே சொல்லலாம். சேலத்துலேருந்து நியர்பையில் ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஸ்டீல் பிளான்ட்டு செகண்ட் கேட்லேருந்து எதிரில் உள்ளே போனோம் அப்படின்னம்னா இந்த இடத்துக்கு நம்ம போயிடலாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு டூ த்ரீ டேஸில் எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிரும். இந்த இருபத்தி ரெண்டு வீட்டு மனையில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஆறு டு ஏழு முடிஞ்சிங்க. இன்னும் பேலன்ஸ் தான் இருக்குது. இதில் இருக்கிற அத்தனை வச வசதியுமே ஃப்யூச்சரில் வருங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. ஒரு ஹைஜெனிக்கான ஏரியானே சொல்லலாம், நீட்டான ஏரியானே சொல்லலாம். இந்த இடத்துல நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காகட்டும், தனியாக ஒரு ரிசார்ட்டு ஸ்டைலில் வீடு கட்டுறதுக்காகட்டும், எல்லா இதுக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு இடங்க இடங்க. ஜஸ்ட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தில் சேலத்துலேருந்து சல்லுன்னு போனோம்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு இடம். ஒரு பன்னெண்டு ஏக்கரில் இருபத்தி ரெண்டு மனையை மட்டும் பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், ரொம்ப ஹைஜெனிக்காக இருக்கும், தாராளமாக இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வில்லா வீடு, ஸ்விம்மிங் இந்த மாதிரி கட்டுறதுக்கு தகுந்த ஒரு இடங்க. அற்புதமான ஒரு இடம். ரோடு வசதியிலிருந்து மற்ற டீட்டெயில்ஸ், காம்பவுண்டு, ஆர்ச்சு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சதுரடி ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க விலை. ஒரு சதுரடி பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நியர்பை ஆயிரம் ரூபாயினே சொல்லிக்கலாம். ஒரு சதுரடி ஆயிரரூவா தான். ஆல்மோஸ்ட் வேலை ஆகிட்டு இருக்கும் போதே நமக்கு ஒரு பத்து பிளாட்டுக்கு மேலே முடிஞ்சு பக்கமாக முடிஞ்சிருக்கு. இந்த இடம் வேணும், இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மிஸ் பண்ணிடாதீங்க. சேலத்திலே மிக மிக பிரம்மாண்டமான ஒரு வீட்டு மனைன்னு சொல்லலாம். சேலம் நியர்பையில் மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் டு நம்ம தாரமங்கலம் போகிற வழியில் ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டு எதிரில் அற்புதமாக அமைஞ்சிருக்கிற இந்த RK NAGAR தான். மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, ஒரு சதுரடி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்க. இந்த இடம் பார்க்கலாம் அப்படின்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். Okay friends, thank you.